பீகார், மகாராஷ்டிரா, டெல்லி, ஹரியானா இந்த நாலுத்தையும் நாங்க வந்து உங்களுக்கு வெற்றி கொடுத்திருக்கோம்னா இந்த மிட்டம் அப்ரைசல் மாதிரி பாத்தீங்கன்னா நரேந்திர மோடிக்கு இது ஒரு மாபெரும் வெற்றி. மு.க. ஸ்டாலின் அங்க போனாரு, புஷ்ஷுன்னு போயிடுச்சு.
ஆமா சார்.
மு.க. ஸ்டாலின் போன காங்கிரஸ் தோத்து போச்சு, தேஜஸ்வி யாதவ் தோத்து போயிட்டா. 2026 மே மாதத்திலும் திமுக தேஜஸ்வி யாதவ் மாதிரி வழிச்சுன்னு போட போது தமிழ்நாட்டுல. கலைஞர் தொலைக்காட்சி, சன், அங்க இருந்த ஆங்கர்ஸ்ல இருந்து டிபேட் பண்ண வந்தவங்க இன்னும் செத்து போன வீட்டுல உட்கார்ந்த மாதிரி மூஞ்சி தொங்க போட்டுருந்தாங்க. ஏன் இது என்ன நினைச்சிட்டு இருக்காங்க? என்ன ஒண்ணா பேசிட்டு போயிடலாமா நீங்க? மு.க. ஸ்டாலினுக்கு ஒரு அகங்காரம், திராணி, திறமை எல்லாம் இருந்ததுன்னா இப்ப வைச்சன்பர்க் இப்ப என்ன சொல்றாரு? எப்படி தேஜஸ்வி யாதவ் வாழ்க்கை முடிந்ததோ அது மாதிரி தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியினுடைய தலைவர்களுடைய வாழ்க்கை முடிவடையும்.
இளைய பாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நேர்காணல நம்ம சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளரான டெல்லி ராஜகோபாலன் சார் அவர்கள் தான். சார் வணக்கம் சார்.
நமஸ்காரம், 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 நமஸ்காரம்.
டெல்லியில எப்படி சார் செலிப்ரேஷன்லாம் போயிட்டு இருக்கு பீகார் எலெக்ஷனை பத்தி?
இன்று இரவு 7 மணி முதல் 8 வரைக்கும் பிரதமர் நரேந்திர மோடி பாஜக செயலகத்துக்கு வந்து பேச இருக்கிறார் என்று தெரிகிறது. அதற்கு முன்னதாக நான் ஓரிரு செய்திகளை சுருக்கமாக சொல்ல ஆசைப்படுகிறேன். பீகார் தேர்தல் என்பது, பீகார் தேர்தலில் பாஜக வெற்றி அடைந்தது என்பது சாதாரணமானது அல்ல. 2014 நரேந்திர மோடிக்கு கிடைத்த 303 சீட்டுக்கு மேலில் அந்த ஒரு ப்ரொபோஷன்ல பார்த்தீங்கன்னா பீகாருக்கு 205 சீட்டு வந்துட்டாங்க இப்ப, அவுட் ஆஃப் 243.
ஆமா. ம்.
அதை தவிர விக்ரம், 2024 பொதுமக்கள் ஏமாந்து போனார்கள். வட இந்தியாவில் காங்கிரசிற்கு ஒரு எதிர்க்கட்சி நிலைமை தர வேண்டும் என்று எண்ணினார்கள். ஆனால் ஒரு கோமாளியாக, ஒரு விசித்திரமான வடிவேலு போன்ற ஒரு நடிகராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தியினுடைய கெட்ட பெயரை வைத்துக் கொண்டு பொதுமக்கள் கண்டிப்பாக மாறிவிட்டனர் என்பதுதான் தெரிகிறது. வட இந்தியாவில் இருக்கக்கூடிய பல தேசங்கள், மாநிலங்கள், சாரி, அதுல ஒரு கண்டிஷன் என்னன்னு கேட்டீங்கன்னா 2024க்கு தேர்ந்தெடுத்ததுக்கு ஒரு பிராயச்சித்தம் மாதிரி பண்ணியிருக்காங்க. இப்போ நாங்க உங்களோட தோக்கடித்தேன் பாருங்க, பீகார், மகாராஷ்டிரா, டெல்லி, ஹரியானா இந்த நாலுத்தையும் நாங்கள் வந்து உங்களுக்கு வெற்றி கொடுத்துருக்கோம்னா இந்த மிட்டம் அப்ரைசல் மாதிரி பார்த்தீங்கன்னா நரேந்திர மோடிக்கு இது ஒரு மாபெரும் வெற்றி.
ம்.
தவிர சின்ன சின்ன விஷயம் நிறைய பிளே பண்ணிருக்கு விக்ரம். அங்க கணவனுக்கு மரியாதை செலுத்தும் வகையில் பீகார், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் இருக்கக்கூடிய பெண்மணிகள் தீபாவளி முடிஞ்ச உடனேயும் சட்டு பூஜான்னு ஒண்ணு பண்ணுவாங்க.
ம். ஆமா சார். ம்.
சட்டு பூஜான்னு தமிழ்நாட்டிலே பண்ணியிருக்காங்க. நான் பார்த்தேன், நிறைய பீகாரிலாம் பண்ணியிருக்காங்க. அந்த போட்டோலாம் பார்த்தேன். பீகாரிகள் எங்க இருந்தாலும் அந்த அந்த பூஜாவை சட்டு மாயின்னு பேரு. அந்த அம்மா பிடிச்சி வச்சுப்பாங்க. நம்ம ஊர்ல எல்லாம் ஒரு வெள்ளத்துல பிள்ளையார வச்சு பண்றோம் பாருங்க, அந்த மாதிரி அவங்க வெள்ளத்துல அந்த சட்டு மாயை வச்சிருவாங்க.
ஆமா சார். ஆமா.
அந்த சட்டு பூஜா நடந்துட்டு இருக்கும்போது ஃபர்ஸ்ட் டைம் இந்த எலெக்ஷன் நடக்குதுங்க அங்க. அது ராகுல் காந்தி சொல்றாரு, ஏமாத்திருந்தாங்க, இதெல்லாம் விளையாட்டு நாடகம்னு. அதுல பிடிச்சிருந்தாரு நரேந்திர மோடி, வச்சு ஏறி ஏறுன்னு ஏறினார்.
ம்.
அந்த சட்டு பூஜா சமயத்தை தான் விக்ரம் ராகுல் காந்தி செய்த தவறை தவிர சிராக் பாஸ்வானுக்கும் நிதிஷ்குமாருக்கும் எலியும் பூனையுமாக இருந்தது. எப்படி விஜய்க்கும் உதயநிதிக்கும் இருக்கிறதோ அது மாதிரி. ஆனால் நிதிஷ்குமார் ஒன்று செய்து விட்டார். எனக்கு வயசு 75 ஆச்சு, சிராக் பாஸ்வானுக்கு 30-35 வயசு ஆச்சு, நீ சின்ன பையன், நீ வந்து கல்யாணம் ஆகாத, உனக்கு விஷயம் தெரியாது ஒன்றும், கமான் நான் வரேன்டா, வண்டி எடுத்துன்னு போயிட்டாருங்க சிராக் பாஸ்வான் வீட்டுக்கு. சட்டு பூஜால ஒரு மணி நேரம் இருந்தாரு. நம்ம ரெண்டு பேரும் எல்லாத்தையும் முடிச்சுக்கலாம். இதை சந்திக்க வைத்தது அமித்ஷா. அப்புறமா வந்து தேஜஸ்வி யாதவ் முதலே ஓப்பனா சொல்லியிருக்காரு, நீங்க கூகுள் பண்ணி கூட பார்க்கலாம். அந்த SIR வந்தா நான் கண்டெஸ்ட் பண்ண மாட்டேன், RLD வந்து வித்ட்ரா பண்ண போகுதுன்னுட்டு ராகுல் காந்தி தான் போய் கன்வின்ஸ் பண்ணாரு.
ம்.
ஆனா ராகுல் காந்தி சொல்லிட்டாரு, தேஜஸ்வி யாதவ் நான் ப்ரிப்போஸ் பண்ண மாட்டேன்னுட்டார். சீஃப் மினிஸ்டர் அந்த எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ ரேலிக்கு ராகுல் காந்தி போகவே இல்லை. மூணாவது, முஸ்லீம் ஓட்டர்ஸ், முஸ்லீம் பெண்மணி ஓட்டர்ஸ், சீமாஞ்சல்னு ஒரு இடம் இருக்கு அங்க. நான் உங்க இளைய பாரதம் நேயர்களுக்கு ஒரு குறிப்பை சொல்ல வேண்டும் என்றால், பீகாரை 1 2 அப்படி ஒரு 4 பாகமா 5 பாகமா போட்டீங்கன்னா சீமாஞ்சல் ஏரியால தான் முஸ்லீம் கான்சன்ட்ரேஷன் நிறைய இருக்குதுங்க. அந்த சீமாஞ்சல் ஏரியால MY factor, Muslim Yadav factor, RJD fail ஆயிடுச்சு.
ம்.
அந்த சீமாஞ்சல் பிரதேஷ்லேருந்து வரும்பொழுது தான் பக்கத்து டிஸ்ட்ரிக்ட்ஸ்லாம் ஒரு 25 தொகுதிக்கு ராகுல் காந்தி நடைபயணம் செய்தார், ஓட்டு சோரின்னுட்டு.
ம்.
அந்த நடைபயணம் செய்யும் போது நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு டபுள் ரெண்டு தான் சொல்றேன் நான், மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அங்க போனாரு. புஷ்ஷுன்னு போயிடுச்சு.
ஆமா சார்.
மு.க. ஸ்டாலின் போன இல்லைன்னா காங்கிரஸ் தோத்து வச்சு தேஜஸ்வி யாதவ் தோத்து போயிட்டாங்க. இனிமேல் அவன் சொன்னா எந்த இந்த பசங்க, இந்த திமுக பசங்க வந்து அடிக்கிறான் பாருங்கிறாங்க. ஆனா எது இருக்கோ இல்லையோ, திமுக வினால் தோற்கப்பட்டது தேஜஸ்வி யாதவ்.
ம்.
அதை வெற்றிகரமாக நடத்ததினால் தான் திமுகவிற்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய நிலைமையில் தான் இளைய பாரதம் இன்று இந்த காணொலியில் விக்ரம் ரெட் ஷர்ட் போட்டிருக்காரு, நான் பிளாக் ஷர்ட் போட்டிருக்கேன். இது திமுகவிற்கு ஒரு ட்ரிபியூட்.
ம்.
தோத்து போனதுக்கு. இது ஒரு இண்டிகேஷன். 2026 மே மாதத்திலும் திமுக தேஜஸ்வி யாதவ் மாதிரி வழிச்சுன்னு போட போகுது தமிழ்நாட்டில். ஸ்ட்ராங் அலையன்ஸ் வரப்போகுது. 19ஆம் தேதி அன்னைக்கு பிரைம் மினிஸ்டர் வரப்போறாரு சென்னைக்கு.
ம்.
அப்போ பல மீட்டிங் இருக்க போகுது. அந்த மீட்டிங்ல பாருங்க, வேடிக்கையா இருக்கும். ஸோ இந்த ஒரு 5 பாயிண்ட்ஸ் தான் main reason for BJP to win in Bihar.
Okay sir. Sir. ம்.
நான் வந்து இளைய பாரதம் நேயர்களுக்கு சுளையாக சுவையாக சொன்னதற்கு காரணம் என்ன என்று கேட்டால், 2-3 ஆங்கில தொலைக்காட்சிகளில் நான் இன்று கலந்து கொண்டேன். ஹிந்தி தொலைக்காட்சி அதில் இருக்கக்கூடிய சாராம்சத்தை சுருக்கமாக சின்ன வடிவத்தில் நான் சொன்னேன். அது தங்களுடைய நேயர்களுக்கு இதில் கண்டிப்பாக புரிதல் இருக்கு. இப்போ நான் என்னுடைய காமெண்ட் நான் சொல்றேன் விக்ரம். நான் வந்து ஒரு குறைஞ்சது ஒரு 20 தொலைக்காட்சிக்கு நான் பார்த்தேன். ஒரு 5-6 யூடியூபுக்கு நான் இன்டர்வியூ கொடுத்தேன் வேறு, இன்க்ளூடிங் இளைய பாரதம். இன்னைக்கு கார்த்தாலேருந்து 1:30 மணி மட்டும் நான் தமிழ் சேனலுக்கு சிலதான் ஃப்ளாப் பண்ணியிருந்தேன். இந்த மொபைல்லேயே பார்த்துருந்தேன். Though I was sitting with English சேனல்ல இருந்தால் கூட இந்த மொபைல்லேயே பார்த்துருந்தேன்.
ம்.
இப்போ வந்து தமிழக தொலைக்காட்சிகள் 5 தொலைக்காட்சிகளை நான் கண்டேன். கலைஞர் தொலைக்காட்சி, சன், புதிய தலைமுறை, நியூஸ் 18, தினத்தந்தி. அங்கிருந்த ஆங்கர்ஸ்லேருந்து டிபேட் பண்ண வந்தவங்க என்னமோ செத்து போன வீட்டில் உட்கார்ந்த மாதிரி மூஞ்சி தொங்க போட்டுருந்தாங்க. ஏன் அது என்னமோ யாரோ செத்து அவங்க மூஞ்சியெல்லாம் சோகம், துயரம், ஒரு மன்னிப்பு, இது மாதிரிலாம் இருந்தது. ஒரு they were not happy. எங்க ஒரு டான்ஸ் ஆஃப் டெமோக்ரஸி என்பது ஒரு இந்தியாவில் சுதந்திரத்தில் ஒரு மாபெரும் சாதனையை காட்டிய நரேந்திர மோடி பாஜகவிற்கு நீங்க விரோதமா இருக்கலாம். பொதுமக்கள் மேல எங்க விரோதப்படுறீங்க? பீகார் மேல எங்க தமிழ் தொலைக்காட்சி ஆங்கர்ஸ் எல்லாம் ஒரு ஆன்டி நார்த் இந்தியாவா இருக்காங்க.
ம்.
ஏன்னா அதெல்லாம் எங்களுக்கு கஷ்டப்படா இருக்குது. நாங்க டெல்லியில இருக்கிறதுனால எல்லாரும் எங்களை திட்டுறாங்க. நீங்க தமிழ்நாட்டுல பீகாரி சொல்லிட்டீங்கன்னா டெல்லியில கூடிய தமிழ்காரன் பயப்படுறான், யாரா பீகாரி எங்களை வந்து அடிச்சிட்டு போறான்னு. ஆக மொத்தம் இந்த திமுகவுடைய பேச்சு இருக்கு பாருங்க, பொன்முடி, கே என்ன நினைச்சிட்டு இருக்காங்க? மாண்புமிகு முதலமைச்சருக்கு ஒரு கேள்வி, என்ன ஒன்னா பேசிட்டு போயிடலாமா நீங்க? 2024ல வந்து நான் யார் பிரதமராக வரக்கூடாதோ அதை திராவிட முன்னேற்ற கழகம் நிர்ணயிக்கும்னாரு. என்னாச்சு கடைசியில் சொல்லுங்க பார்ப்போம்.
ம்.
ஸோ ஆக மொத்தம் இந்த இதெல்லாம் கூட யார் பிரதமராக வரக்கூடாது என்பதை திராவிட முன்னேற்ற கழகம் நிர்ணயிக்கும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மு க ஸ்டாலினுக்கு ஒரு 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 அகங்காரம், திராணி, திறமை எல்லாம் இருந்ததுன்னா, இப்ப வைச்சன்பர்க் இப்ப என்ன சொல்றாரு?
ம்.
ஏடிஎம்கே காரன் தூர்தர்ஷன்ல பீகார்ல இருந்து பேசுறான். 2-3 பேர் வந்து பீகார்ல இருந்து பேசுறாங்க. இதே நிலைமை வந்து எங்களோட தமிழ்நாட்டு நடக்கும் போது தூர்தர்ஷன் அந்த கிளிப்பிங் உங்களுக்கு அனுப்புற பாருங்க. அவன் இன்டர்வியூ பண்றாங்க, அவன் ஹிந்தி நல்லா பேசுறான் அங்க வந்து தமிழ்காரன் பட்னால. ஸோ இந்த பின்னணியில் பார்த்தால் தமிழக தொலைக்காட்சிகள் எல்லாம் செத்து போச்சு. யூடியூப்னாலதான் தமிழ்நாட்டில் ஜனநாயகம் இருக்கிறது. Because இளைய பாரதத்தில் ராஜகோபாலன், விக்ரம் போன்றவர்கள், கோபிநாத் போன்றவர்கள் பேசுவதனால் விஷயம் போய் சேருது வெளியூர்ல. நிஜமா நான் சொல்றேன், பல ஆண்டுகளாக நம்ம வந்து பேசிக்கொண்டிருக்கிறோம். ஒரு டெல்லியினுடைய இன்புட் வரணுங்கிறது யூடியூப் தான் தமிழக சேனல்ல ஒரு இம்பார்ட்டன்ஸை கொண்டு வந்ததுன்னு நான் சொல்ல முடியும். Especially Ilaya Bharatham, we contributed that. ஒரு டெல்லி ஆஸ்பெக்ட் ஒன்று சென்னையில் உட்காந்து பேசுறாங்கல்ல சார், இந்த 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 பத்திரிகைக்காரங்கள்லாம் கூகுளை வச்சுன்னு நேரம் நான் பாக்குறேங்க சார். எவனா ஒத்தனுக்கு திராணி இருக்குதாங்களா சார் நரேந்திர மோடி அமித்ஷாவோட பேசுறதுக்கு? எனக்கு இருக்குங்க. அவன் உட்காந்து கதை அடிக்கிறாங்களேனோ, நான் பேர் சொல்ல விரும்பல. அந்த ஆங்கர்ஸ் எல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க சார்? திமுக இருந்து பணத்தை வாங்கிட்டு ஏமாத்துறாங்களா சார்? வீடு வாசல்லாம் வாங்கி மே மாதம் 2021 மட்டும்தான் நடக்கும். அதுக்கப்புறம் பொதுமக்கள் தூக்கி அடிப்பார்கள். எப்படி தேஜஸ்வி யாதவ் வாழ்க்கை முடிந்ததோ அது மாதிரி தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியினுடைய தலைவர்களுடைய வாழ்க்கை முடிவடையும்.
சார் அதே மாதிரி இப்போ நீங்க சொன்ன மாதிரி இப்போ பாஜக வந்து எல்லாருமே எக்ஸிட் போல் சொன்னது கூட ஒரு 150 வாக்குல தான் சொன்னாங்க. இப்போ 200 தாண்டி ஜெயிச்சிருந்திருக்காங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலுமே வந்து காங்கிரஸ் வந்து வெறும் 4 4 சீட்டு ஏஐஎம்ஐஎம் கூட கம்மியா தோக்குற அளவுக்கு என்ன சார் அந்த அளவுக்கு அவங்களுக்கு வஸ்டா போயிட்டாங்க காங்கிரஸ் அங்க?
இந்த பவன் கேரா, ஜெயராம் ரமேஷ், சுப்ரியா ஸ்ரீநாட்டே, கார்த்திக் சிதம்பரம், செல்வ பெருந்தொகை, பெருந்தொகை தான் அவரு, செல்வ பெருந்தகை இல்லை. ஸோ அந்த மாதிரி ஆளுங்க இருக்கிறதுனால தான் அங்கே காங்கிரஸ் கெட்டு போச்சுங்க. நான் வந்து இந்த காங்கிரஸ் இந்தியாவில் ஒரு சுதந்திரமான எதிர்கட்சி தேவை இந்தியாவில், அதற்கு மு க ஸ்டாலின் தலைமை தாங்கட்டும். இந்திய கூட்டணிக்கு யாரும் வேண்டாங்களே, ஒரு எதிர்கட்சி. அவர் he is a politician, he will stand to that, not like ராகுல் காந்தி. ராகுல் காந்தினா தான் ஒரு 4 சீட்டுங்க. அந்த அந்த காங்கிரஸ்காரங்கெல்லாம் வராங்க பாருங்க தமிழ்நாடு தொலைக்காட்சியில, அவளெல்லாம் அடி வாங்கணுங்க வச்சிருந்து. என்ன நினைச்சிட்டு இருக்காங்க அவங்களெல்லாம்? பொதுமக்களை ஏமாத்தணும்னு பாக்குறாங்களா? பெருமைக்கான ஒரு ஒரு திமுகவுடைய பெட்டகம் மாதிரி இருந்துட்டா போதுமா? தமிழ்நாட்டில் இருக்க பாதி பேர் காங்கிரஸ்காரங்கெல்லாம் விஜயோட சேர்ந்துட்டு போறாங்க பாருங்க. காங்கிரஸ் என்னந்தா உடையுதா இல்லையா பாருங்க. இந்த பீகார் மூலமாக விஜய்க்கு ஒரு பாடம், ஸ்டாலினுக்கு ஒரு பாடம், எடப்பாடிக்கு ஒரு பாடம். இது எடப்பாடிக்கு பாசிட்டிவா தான் முடியும், பிஜேபிக்கு பாசிட்டிவா தான் முடியும். இந்தியாவில் இருக்கக்கூடிய பொதுமக்கள்லாம் விஸ்தாரமா பேசுறாங்க. மத்திய பிரதேசத்துல காங்கிரஸ் தோற்றதுக்கு காரணம் உதயநிதி சனாதன கோட்பாடு. பீகாரில் காங்கிரஸ் தோற்றுவதற்கு, தேஜஸ்வி யாதவ் தோற்றுவதற்கு ஹிந்தி விரோதம் தான் காரணம், திமுகவினால் பரப்பப்பட்டது. என்ன அசம்பிளியில ரெசல்யூஷன் கொண்டேன்னாரு மு க ஸ்டாலின், கொண்டாரா?
ஞாபகம் இருக்குதா உங்களுக்கு? போன அசம்பிளியில வரும்போது ஒரு ரெசல்யூஷன் கொண்டு போறோம்னு சொன்னார். ஹிந்தி பலகையெல்லாம் இருக்கக்கூடாது தமிழ்நாட்டில். அதுதான் நெகட்டிவா போயிடுச்சாங்க பீகார்ல. ஸோ ஆக மொத்தம் பொதுமக்களிடையே ஒரு கொந்தளிப்பு இருக்கிறது ராகுல் காந்திக்கு எதிராக. வட இந்தியாவில் இன்னும் சொல்ல போனோம்னா ஒரு ஜனநாயகத்தை கான்ஸ்டியூஷன் இந்தியா புத்தகத்தை விட்டு ஓடுறாருங்களா ஊரெல்லாம். Is he discharging the duty of leader of opposition? இன்னைக்கு லண்டன்ல ஒன்று மஸ்கட்ல உட்காந்துருக்காருங்க அவரு.
ம்.
என்னங்க அவர் பேச முடியும் உங்களுக்கு?
ம்.
அந்த மாதிரி தானே இப்போ சில துயர சம்பவங்கள் இருந்தால் கூட கரூருக்கு வந்த துணை முதலமைச்சர் அடுத்த பிளேன் பிடிச்சிட்டு துபாய்க்கு போய் கிரிக்கெட் பார்க்க போயிருக்காரு. அது இல்லாம இவங்க இல்லாம வரப்போறாங்க இந்த தமிழ்நாடை காப்பாத்துறதுக்கு, இல்ல இந்தியாவை காப்பாத்துறதுக்கு. ராகுல் காந்தி is in London as of today. மஸ்கட்ல இருந்து லண்டன் போயிருக்காரு அந்த குடும்பத்தோட. அங்க டெல்லியில எல்லாரும் சொல்றாங்க பிஜேபி காரங்கெல்லாம் ஃபாரின்லேயே அவர் குடியேற போறாருன்னுட்டு. அடிக்கடி ஃபாரின் போறாரு. குடும்பம் இருக்கா குட்டி இருக்கா ஒண்ணுமே தெரியல, எல்லாம் ரகசியம். Is he going to settle down in London? பாக்குறாங்க எல்லாரும். லண்டன்ல ராபர்ட் வாட்ராக்கு 3 வீடு இருக்குதுங்க.
சார் பட் ஆனா இப்ப எல்லாருமே வந்து ராகுல் காந்தி தான் வந்து கிரிட்டிசைஸ் பண்றாங்க, ஓகே. ஆனா காங்கிரஸ் லீடரா இருக்கக்கூடிய மல்லிகார்ஜுன கார்கே ஆளையே காணமே சார். என்ன சார் ஆச்சு அப்புறம் அவரு?
அவருக்கு வயசே ஆயிடுச்சுங்க பாவம், நடந்து முடி. இப்போ ஆற்காடு வீராசாமின்னு ஒரு திமுக இருந்தார் தெரியுமா உங்களுக்கு யாராவது?
ஆமா சார், ஆமா சார். அவர் தான் நீட்டை பத்தி அந்த டாக்டர் சீட்ல எப்படி வாங்கணும் அப்படின்ற மாதிரி பேசியிருப்பாரு சார்.
அவர் இன்னும் இருக்கார் தெரியுமா? பேசியிருக்காரு. அவருடைய மகன் இப்போ லோக்சபால எம்பியா இருக்காரு.
ம்.
அவர் உயிரோடு இருக்கிறார், நீண்ட நாள் வாழ்க. அவர் மாதிரி ஆயிட்டாரு மல்லிகார்ஜுன் கார்கே. படுத்துன்னு இருக்காரு, உடம்பு முடியல அவருக்கு. ஹார்ட் அட்டாக் வந்த அப்புறம் ரொம்ப படுத்துட்டு இருக்காரு. அவர் மல்லிகார்ஜுன் கார்கே எங்கேயும் பொம்மையா தானே வச்சிருக்காங்க சார் அவங்க மல்லிகார்ஜுன் கார்கே.
ம்.
காங்கிரஸ் கட்சி அவர் மிகவும் கேவலமா நடத்துதுங்க. மல்லிகார்ஜுன் கார்கேக்கு ஏதோ ஒரு சூம் பண்ணி உட்காந்துருக்காரு. குறைச்சது ஒரு 4000 கோடி 5000 கோடி சம்பாதிச்சுட்டு ஒரு தேர்தல் நடத்துறாங்கன்னு பீகாருக்கு சம்சேர் சிங் ஷக்கீல் என்பவர் ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு.
ம்.
பீகார்ல இருக்காங்க 4000 crores waste பண்ணி ட்விட்டர்ல இருந்தீங்க பாருங்க, காங்கிரஸ்ல இருந்து ரிசைன் பண்ணிட்டாரு.
ம்.
ஸோ அந்த மாதிரி இருக்குது பணத்தை சாப்பிட்டு போட்டாங்க. அதெல்லாம் மத்திய பிரதேசத்துலேருந்து கமல்நாத் கொடுத்த பணம், DK Shivakumar கொடுத்த பணம், ரேவந்த் ரெட்டி கொடுத்த பணம், சுக்குமார் சுக்கு ஹிமாச்சல் பிரதேச அரசாங்கம் கொடுத்த பணத்தை இவங்க பிஜேபி எதிர்த்து காங்கிரஸ் பிளே பண்ணாங்க பீகார்ல. அதெல்லாம் போயிடுச்சு.
ஓகே சார். அதே மாதிரி இப்போ இந்த பீகார் எலெக்ஷனோட ரிசல்ட் வந்து அடுத்து நடக்கக்கூடிய வெஸ்ட் பெங்கால், தமிழ்நாடு எலெக்ஷன் ரிசல்ட் ஒரு பாதிப்பை உண்டாக்குமா அந்த மாதிரி விஷயங்கள்?
சைக்கலாஜிக்கலி பாதிப்பு உண்டாக்கும் கண்டிப்பாக. திமுகவிற்கு எதிராக பெரும் கொள்ளை, கொள்ளை, கொலை, போதைப்பொருள், சாராயம், தலித்துக்கு எதிர்க்காக இருக்கக்கூடிய அரசாங்கம்லாம் இருக்கு பாருங்க. அதுக்காக இந்த பீகார் எலெக்ஷனுடைய இம்பாக்ட் இருக்கும். குறிப்பாக காங்கிரஸ், விடுதலை சிறுத்தை கட்சிகள், மதிமுக போன்ற மீது அழுத்தம் அதிகமாக இருக்கும் திமுகவிற்கு விட. ஏன் தெரியுமோ? இவங்க ஜார்ரா போடுறதுனால தான் திமுக குதிக்குதுங்க.
ம்.
பொதுமக்கள் திமுகவையும் திமுக தோழமை கட்சிகளையும் பிரிச்சு பார்க்கறாங்க இப்போ. ஏன்னா பாதி பேர் வெளில போனோம்னு சுத்திட்டு இருக்காங்க. திமுக சுத்தி வராங்களே தவிர பாதி பேர் வெளில போறாங்க.
ம்.
விஜய் இந்த பாருங்க, இன்னைக்கு இந்தியா டுடேலையும் டைம்ஸ் ஆஃப் இந்தியாலும் ஸ்டோரி, பெரிய ஸ்டோரி வந்திருக்குது. விசிகே வந்து காங்கிரஸ் அட்ராக்ட் பண்றாங்க. நிறைய பேர் விசிகே வாங்க வாங்க, அதாவது இது தமிழ்நாடு காங்கிரஸ் விஜய் கூப்பிடுறாரு, விசிகேல இருந்து கூப்பிடுறாருன்னுட்டு. என்ன இப்போ என்ன பிஜேபில இருந்து பிஜேபி போறாங்கன்னு சொல்றாங்க. எல்லாம் ஒவ்வொரு பாதி பேர் வந்து விடுதலை சிறுத்தை கட்சியிலேருந்து வெளில போய் விஜயோட சேர போறாங்க. இதெல்லாம் ஒரு indication that Stalin is not having grip. Grip இல்லை அவருக்கு.
Okay sir. Sir, பீகார்ல வந்து பெண்கள் ஓட்டு அதிகமா வந்து போடப்பட்டதா ஒரு விஷயங்கள் சொல்லப்படுது. அதுவும் இல்லாம வந்து 67% சார் ஹையஸ்ட் இந்த ஸ்டேட்னே சொல்லலாம்.
நான் சொன்னேன்,
அந்த அளவுக்கு எப்படி சார் ஓட்டு சதவீதம் அதிகமாக காரணம் என்னவா இருக்கு?
பொதுமக்கள் செல்ல ஒன்னே ஒண்ணு வச்சுங்க விக்ரம், ஸ்டாலின் மாதிரியோ இல்ல உதயநிதி மாதிரியோ இல்ல டிஆர் பாலு மாதிரியோ பொய் வாக்குறுதி கொடுக்கல. அவங்க சிலிண்டர் கொடுக்குறேன், பெட்ரோல் கொடுக்குறேன், 5 வருஷம் ஆச்சு, டீசல்ல குறைக்கவே இல்லை, பெட்ரோல் குறைக்கவே இல்லை.
ம்.
இந்த திமுக பேச்சாளர்கள்லாம் தொலைக்காட்சியில உட்காந்து ஏமாத்திருக்காங்கன்னு தமிழ்காரன் புரிஞ்சுட்டாங்க. பாதி பேர் ஏமாத்துறாங்கன்னுட்டு. ஏன்னா நரேந்திர மோடியோ நிதிஷ்குமாரோ செஞ்சு காமிச்சாங்க. 10,000 ரூபா கொடுத்தாங்க. இங்க தமிழ்நாட்டுல எல் சுவாஹா, அவ்வளவுதான்.
<laughs>
இவங்க தான் போட்டுக்கிறாங்க. திமுக வந்து தோத்து போகும்ங்கிறதுக்கு காரணம் என்ன? ஒவ்வொரு மாவட்ட செயலாளருக்கும் 10,000 20,000 கோடி இருக்குதுங்க. அவங்களே ஒரு அரசாங்கம் தனியா நடத்தலாம். ஆனால் மத்திய பிரதேசம், பீகார், உத்தரப்பிரதேசம், ஹிமாச்சல் பிரதேசம், ஹரியானா, சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட் போன்ற இடங்களில் எல்லாம் பழைய காலத்துல கவு பெல்ட்னு சொல்லுவாங்க, இப்ப ஹிந்து பெல்ட்னு சொல்றாங்க.
ம்.
அதையெல்லாம் ஒரு வழியாக பார்த்தீர்களே ஆனால் விக்ரம், மீண்டும் பாஜகவிற்கு 15 வருடங்கள் ஆனாலும் அதற்கு ஒரு புத்துயிரை கிடைக்குது. எப்படிங்க அது சொல்லுங்க? அந்த புத்துயிரை கிடைக்கிறதுனா காரணம் என்னன்னா நரேந்திர மோடியினுடைய பெனிஃபிஷியரிஸ், பலனாளிகள், நிறைய பலன் பெற்றவர்கள்.
ம்.
வீட்டுல வந்து கேஸ் சிலிண்டர் கொடுத்துருக்காரு, கொரோனா டயத்துல இருந்து கொடுத்துருக்காங்க, பெண்களுக்கெல்லாம் விதை விதைக்கிறதுக்கு ட்ரோன் கொடுத்துருக்காரு. தெரியுமா உங்களுக்கு? இவ்வளோ பண்ணியிருக்காரு. கனெக்டிவிட்டி இருக்குது தமிழ்நாட்டுல. எல்லாம் உட்காந்து சாப்பிட எந்த டிபார்ட்மெண்ட் எடுங்க தமிழ்நாட்டுல, மத்திய அரசாங்கத்திலிருந்து பணம் கையேந்தி கையேந்தி இருந்து. தமிழ்நாட்டுல ஒரு ஹோட்டல் இருக்குது கையேந்தி பவன்னுட்டு.
ஆமா சார்.
அதுதான் டிஎம்கே மாதிரி வந்து பண்றாரோ இன்னும் தெரியல. மு க ஸ்டாலின் கையேந்தி பணம் எப்ப பார்த்தாலும் பணம். அதான் பிரைம் மினிஸ்டர் சொல்லியிருக்காரு ஒரு கூட்டத்தை, திமுக காரன் எப்ப வந்தா அழுதுட்டே இருக்காங்கன்னு, ஓ ரோத்தே ரேத்தாக அப்படின்னுட்டு.
Okay sir. Sir அப்படி கடைசியா ஒரே ஒரு கொஸ்டின் சார். இப்போ நிதிஷ்குமாருக்கும் பாஜகவுக்கும் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா? நிதிஷ்குமார் தான் கன்ஃபார்மா சிஎம் ஆகுவாரா?
விக்ரம், ஒன்னே ஒன்று, இவரை ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்காங்க ஜஸ்ட் சீஃப் மினிஸ்டர். அவர் உடல்நிலை சரியில்லை.
ம்.
நாளை மறுநாள் பாஜக நிதிஷ்குமாருடைய எம்எல்ஏக்கள் கூட்டம் பீகாரில் நடக்க இருக்கிறது, பாட்னாவில். நிதிஷ்குமாரை தேர்ந்தெடுப்பார்கள். திமுக, காங்கிரஸ் போன்ற ஊடகங்கள், யூடியூப், ட்விட்டர் போன்றதை நம்பாதீர்கள்.
ம்.
பொய் வதந்தி செய்திகளை அவர் பரப்புகிறார்கள். அப்படி பார்க்க போனீங்கன்னா பாதி திமுக அமைச்சர்கள் சீட்டை கொடுக்க போதில்லைன்னு சொல்லியிருக்காங்க ஸ்டாலின். டெல்லியில் நான் கேள்விப்பட்டேன், 25 எம்எல்ஏக்கு கிடையாது சீட்டு.
ஓ! ம்.
எல்லாரும் புது ஆள் கொண்டு, எல்லாமே உதயநிதி ஆளு. அப்புறமா அதுவும் சொல்றாங்க, இப்ப சீஃப் மினிஸ்டர் வேற ப்ரொஜெக்ட் பண்ணிடுவாங்களே தவிர ஸ்டாலின், ஆனா உதயநிதி தான் சீஃப் மினிஸ்டர் ஆப்புறாரு அப்படின்னு அவன் ஓட்டு போடுவான் சொல்றாங்க உங்களுக்கு.
நிச்சயமா சார். ஆ.
இந்த பிரச்சனைனால நிதிஷ்குமாருக்கும் நரேந்திர மோடிக்கும் யாதொரு சம்பந்தம் இல்லை. They are very intact. அது இன்று மாலை நரேந்திர மோடி பேசக்கூடிய அளவிலிருந்து தாங்கள் புரிந்து கொள்ளலாம். கூடிய விரைவில் நரேந்திர மோடியினுடைய ஒரு பேச்சு இன்று மாலை நடக்க இருக்கிறது என்று சொல்லி, அடுத்த வாரம் கண்டிப்பாக விக்ரம் இளையபாரதுடன் தொடர்பு கொண்டு பல ருசிகர செய்திகளை சொல்லுகிறேன். 19ஆம் தேதி பிரதமர் கோயம்புத்தூர் வருவது மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும் என்று தான் நான் நினைக்கிறேன் தமிழக அரசியலை பொறுத்த மட்டில்.
ம்.
காரணம், பீகாரிலிருந்து நேரடியாக தமிழகம் வருவதனால் தமிழகம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலிருந்து விடுபட்டு தமிழக மக்கள், 8 கோடி தமிழ் மக்கள் புத்த உயிரை பார்க்க இருக்கிறார்கள். கண்டிப்பாக ஒரு புது முயற்சி வரும் என்று தான் நினைக்கிறேன்.
Okay sir. Sir உங்க பொன்னான நேரத்தை இளைய பாரதம் ஒதுக்குனதுக்கு மிக்க நன்றி சார்.